அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு வீடியோ ஒன்று வருது பாருங்கள். அதாவது இந்த வீடியோவில் தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு டிரைவர் வந்து ஒருத்தவரை இடிச்சிட்டு போகிறாரு. அந்த போகக்கூடிய சூழ்நிலை கூட தெரியாமல் அவர் வந்து செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வந்து வீடியோ வடிவில் தெளிவான முறையில் காட்டப்பட்டிருக்கிறது. வாகனம் ஓட்டிகளாக இருக்கக்கூடிய தயவு செய்து தயவு செய்து வாகனம் ஓட்டும் போது உங்களுடைய கவனத்தை வாகனத்திலே ஓட்டும்போது கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், மரம் அதாவது ஒரு நிமிடம் உங்களுடைய அதாவது சிந்தனை உங்களுடைய லைஃபே என்ன செஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் சாகடிச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த மாதிரி தவறான பாதையை செஞ்ச இவருக்காக ஆப்கானிஸ்தான் ஓட்டுநர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. மேலும் அதாவது உள்துறை அமைச்சகம் முகாமிலே, அதாவது அவருக்கு சொந்தமான ஒரு இடத்துல பன்னெண்டு பங்களாதேஷ்காரங்களை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மீன் விற்கிறோம் இல்லையா, அந்த மீனில் இருக்கக்கூடிய தவறான சில விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சதாகவும், அதாவது சட்டத்துக்கு புறம்பான முறையில் அவர்கள் தங்கி இருந்ததாகவும், மேலும் வந்து அந்த முகாமில் இருக்கக்கூடிய பலவிதமான சில அவதூறான சில விஷயங்களை கண்காணிச்சு கண்காணிக்கும் போது அவர்களை வந்து நாட்டுக்கு சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்ட ஒரு விதத்தையும் க சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து அவங்க பார்த்திங்கன்னா அந்த தீவன பையில் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அறுபது கிலோ கஞ்சா வந்து வைத்திருந்ததாகவும் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்கப்பட்டு வேறு எந்த பொருளும் அங்கே இல்லை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி அதாவது எந்த ஒரு வழியாக இருந்தாலும் தவறான வழியில் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அது எதுவும் சரியாகாது அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, விமானத்தில் செல்லும்போது நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க, எது வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு படிவத்தை பதிவு பண்ணணும். அதாவது மூவாயிரம் தினாருக்கு மேலே யாரும் காசு வச்சுருந்தாலோ செஞ்சாலோ இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து கேரிஃபோர் அப்படின்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து பார்த்துருப்பீங்க, அது இப்போ வந்து காலியாகுது. அதுக்கு பதிலாக வந்து அங்கே என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹைப்பர்மேக்ஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று வருது. இப்போ இந்திய அம்பாசிடர் வந்து வழி அனுப்பி வச்சார் குவைத் அமைச்சர் அவர்கள்.